Thalleydjremixvegalankal. கொள்ளலாம், கொள்ளலாம்.
சின்ன சின்ன பிள்ளைகள் நாங்க தான், சந்தோஷமாய் ஆடுவோம் ஆட்டம்தான். சின்ன சின்ன பிள்ளைகள் நாங்க தான், ஐக்கியமாய் வாழ்ந்திடுவோம் நாங்க தான்.
ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ விஷயம் என்னன்னா, கடைசி நம்ம கன்னியாகுமரியில் உள்ள ரோடுகளை பற்றி பேசி ஒரு வீடியோ விட்டுருந்தோம். அந்த வீடியோ விட்டு என்னத்தையோ ஒரு சம்பவம் சம்பவிச்சு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் மீமாட்டு வீடியோவாட்டு நிறைய சம்பவங்கள் வந்தது. உடனே நம்ம பேப்பரில் நியூஸ்லாம் வந்தது, அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்வையிட்டு இத்தனை கோடி ரூபா ஒதுக்கி இருக்குன்னு ரோடை சரி பண்ணாக்கு, சரி பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே, அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகல, எதனால, எதுக்காக, ஏன், எப்படி, எனக்கும் தெரியாது. அது ஒரு கேள்விக்குறிதான். சரி, நான் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லியேன். கதை இல்லை, என்ன லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம். உங்களுக்கு இந்த சிலப்போ கனெக்ட் ஆகும். நான் வந்து 2015 சவுதிக்கு போனேன். சவுதிக்கு போனாங்களே எனக்கு கூட திருவட்டார்லேருந்து ஒரு அண்ணன் வந்தார். அந்த அண்ணனுக்கு அப்போ வயசு 27, எனக்கு 21 வயசு. நான் அப்போ அங்கே போயிட்டு ரூமில் இருக்கும்போது அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா ஓய் உமக்கு வயசு என்ன? அவர் சொன்னார், எனக்கு 27. நான் ஒன்று சொன்னேன், போய் சமயத்துக்கு பெண்ணு கட்டிட்டு வீட்டில் கிடக்க வேண்டியதுன்னு இங்கே என்ன மாதிரி போய் வந்தீர்னு கேட்டேன். இன்னும் எனக்கு 29 வயசு. என்னட்டா நிறைய பேர் கேட்கணும் இந்த சேம் கேள்வியை. இவனோல்ட்ட நான் என்ன செல்ல வைக்கும் செல்லுங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்.
இப்போ விஷயம் என்னன்னா, எதனால கல்யாணம் ஆகல 90s கிட்ஸ்க்கு நிறைய பேர், மோஸ்ட் ஆஃப் the பேருக்கு வந்து ஆகல. ஒரு 100ல 50% ஆயிருக்கும்னு வைப்போமா. அந்த 50 நல்ல காரியம் செஞ்சவிய புண்ணியம் செஞ்சு போன ஜென்மத்துல வேற லெவல் பண்ணியிருப்பாவா, அது கொண்டு அது நடந்திருக்கும். இல்லைங்க அவங்களுக்கு டேலண்ட் இருந்திருக்கும், அதுக்குள்ள டேலண்ட். நம்ம பிள்ளைகளுக்கு
திறமை இல்ல, திறமை இல்ல, திறமை இல்ல, எனக்கு திறமை இல்ல,
கிருபை இல்லாத காரணத்தினாலதான் இப்படி நான் என்ன வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, நான் பண்ணியது எனக்கு வேண்டி இல்லை, என்ன போல இருக்க மக்களுக்கு வேண்டி, நமக்கு வேண்டி.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
எதனால ஆவல்ல? 90s kids வந்து பண்ணியதெல்லாம் தப்பா பண்ணியிருப்பாங்க நிறைய விஷயம். என்னன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லட்டா, இவனை வந்து லைன் அடிச்சிருப்பாங்க, லவ் பண்ணியிருப்பாங்க. லவ் பண்ணதெல்லாம் இவனுக்கு ஸ்டேஜில் உள்ள பெண்ணுங்களையே லவ் பண்ணியிருப்பாங்க. இவனு என்ன செஞ்சிருக்கணும், இவனு 95ல பிறந்திருந்தா நீங்க ஒரு 2000ல பிறந்ததோட லைன் அடிச்சிருந்தா மேபி மேபி அது நடக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க என்ன நடக்கும்? நீ 95ல பிறந்திருப்ப, நீ லைன் அடிக்கிறது 94ஓ 95ஓ உனக்கு கூட படிக்கிறது லைன் அடிச்சிருப்ப. அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு 23 வயசாகும். அப்போ உனக்கு 23 வயசாகும். அதை கெட்டி குடிக்க சமயம் ஆகும் அந்த பொண்ணுக்கு. உனக்கு ஆகுமா? உனக்கு என்னெல்லாம் விஷயம் இருக்கு? உனக்கு வீடு வச்சான். இதுவே உனக்கு கூட ஒரு தங்கச்சியோ அக்காளோ இருந்தா அவிகளெல்லாம் கெட்டி கொடு. இதையெல்லாம் கெட்டி கொடுத்து நீ ஒரு வீடு வச்சு ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆகும்போது கரெக்டாக 35 வயசு 40 வயசு ஆகும். அன்னு தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும்? 95ல பிறந்திருந்தா நீ ஒரு 2002ஓ 2003லயோ பிறந்ததை பார்த்து லைன் அடிச்சிருந்தா நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, அது போட்டு நீ செஞ்ச தெச்சு இனி சொல்லிட்டு காரியம் இல்லை. நானும் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. ஒருவேளை தப்பி தவறி அந்த சம்பவம் நடக்கலான்னு இருந்தா கூட இந்த சாய கடையில கொஞ்சம் டீம் இருக்கும். எல்லாத்துலயும் நம்ம பாஸ் பண்ணி வரும்ப இங்கதான் மெயின் எக்ஸாம் நடக்கும். அவன்கிட்ட வந்து விசாரிப்பாவ அந்த பையன் எப்படின்னு. அங்க தொடங்குவன கண்டவன் அவனுகமவனா ஷப்போ கையில தொடாவத்த சாதனம். நல்ல வெள்ளம் அடிப்பான், நல்ல பெண்ணு குடிப்பான். பின்ன ஆளு குழப்பம் இல்லை, டீசெண்டா வேலைக்கு போவான். நான் ஒன்றும் சொல்லி தந்து அவன் நீங்க கட்டி கொடுக்கண்டான்னு வேண்டாம், பாருங்க, பார்த்து விசாரிச்சு கொடுங்க. ஏன்னா இவன் ஒண்ணுமே செல்லலை இதுவரை, எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசி ஒரு பாயிண்ட் இப்படி வைப்பான். இவனை எல்லாம் கட்டி கொடுத்து வீடெல்லாம் வச்சு செட்டில் ஆகி வந்தா கூட அந்த சமயத்துல பார்த்தோன்னா மேக்சிமம் இவன் வெளிநாட்டோ வெளி ஊர்லயோ போய் கிடந்து வேலை செஞ்சுட்டு வந்திருப்பான். அங்க இவனோட தண்ணி செட் ஆகாது, ஒரே அளவும் செட் ஆகாத, கடைசியில மண்டையில இருக்க ஒரு மயிரனோட சாதனம் இருக்கவே செய்யாது. ஓகேன்னு சொல்லிட்டு மோஸ்டா நம்ம பையன்மார்களுக்கு வந்து லவ் செட் ஆகாது. அது வந்துட்டு இந்த அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். அப்ப இந்த ஓட்ட மேர்கள்ட்ட எல்லாம் போட்டோ கொடுக்கணும். போட்டோ கொண்டு கொடுத்த உடனே பொண்ணு சொல்லும், ஐயோ முடியல, பையன் நல்ல வண்ணமா இருக்கேன், நல்ல வயசு, என்ன செய்யுது? இவனு செஞ்ச ஒரே தெட்டு பிறந்தது இந்த 90ல இருந்து 99 2000ல பிறந்தது அதான் இவனு செஞ்ச வெளியே தெட்டு. என்ன செய்ய வைக்கும்? சொல்லிட்டு காரியம் இல்லை. நீ 90ஸ்ல பிறந்திருந்தாலும் சில விஷயங்கள் உன்னைய கையில உண்டாங்கி இந்த சம்பவங்கள் சம்பவிக்க வாய்ப்பு இருக்கு. மட்டுக்கு பணம் உன்னைய கையில உண்டாங்கி பெண்ணு பிடிச்சாலும் சரி, வெள்ளம் அடிச்சாலும் சரி, வெள்ளம் வெடி வெடிச்சாலும் சரி, உனக்கு பெண்ணு உண்டு. இந்த சமூகம் அப்படிப்பட்டது. பணத்துக்கு முன்னாடி மொட்டையும் சரி சொட்டையும் சரி, பணம் பணம் உண்டங்கி எல்லாம் நடக்கும்.
Because money is always ultimate.
உடனே நீங்க வந்து கேட்கல, ஓ நீ சொல்லிய போல பணம் உள்ளவனுக்கு எல்லாம் பெண்ணு கிட்டதான், நீ சொல்லிய எல்லா சம்பவங்களும் உள்ளவனுங்களுக்கும் பெண்ணு கிட்டாதான் இருக்குன்னு சொல்ல. அதுவும் சரிதான். அது சம்பவம் ஏன் சம்பவிக்குது இல்லைங்கி, மோஸ்ட் ஆஃப் the 90s பொண்ணுகளுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகி அது விஷயம் எல்லாம் ஒதுங்கியாச்சு. நான் சொல்லிய காரியமே நம்ம பயமாரிய காரியங்கள். இப்ப பாக்கி உள்ளது யாரெல்லாம் யாரு? நம்ம 2K பிள்ளைய. 2K பிள்ளைகளுக்கு இஷ்டப்படுமா வயசான ஆளோட? கஷ்டம்தான்.
செல்லப்ப அது கஷ்டம் தான். ஏன்னா அதோட சொல்லிட்டேன் காரியம் இல்லை. நம்ம 2K பிள்ளைகளுக்கு என்ன இஷ்டப்படும், அதுகளுக்கு ஸ்டேஜில் அதுல கூட ஜாலியாக ஒரு KTM bike எடுத்துட்டு அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு திரியணும், தலைல டிஜே வச்சுட்டு தெரியணும். அந்த இதை அவிய எதிர்பார்ப்பாவ. அந்த இதெல்லாம் நம்ம பயமாட்ட இருக்குமா? இன்ஷா அல்லாஹ் அவனை ட்ரை பண்ணலாம், வேற என்ன செய்ய வைக்கும், கஷ்டம்தான். மெயினா செல்ல வேண்டியது இந்த பொண்ணுகளுக்குன்னு ஓகே ஆனா கூட சுத்தி நின்று குறைய பேர் இருப்பா தெரியுமா, சகலப்பாடியல். இந்த குடும்பக்காரில் ஓகே ஆனா கூட வயது நல்ல வயசு பார்த்துக்கிடுங்க கஷ்டம், எப்படி பெண்ணு சின்ன பெண்ணு பையன் இல்லை வயசாகி எப்படின்னு சொல்லிட்டு அவனை இலக்கி கொடுத்து எல்லாத்தையும் இல்லாதாக்கி விடுவான்னு. இந்த சம்பந்தம் பாக்கியதுல இன்னொரு சம்பவம் நடக்கும். பெண்ணுக்கும் பயலுக்கும் ஓகே ஆனா கூட இந்த ஜாதகம்னு ஒரு சம்பவம் தூக்கி பார்ப்பேன் தெரியுமா? 10 பொருத்தமா இவங்களுக்கு பொருந்தி இருக்கணும். யாது காலத்துல இருக்கணும்னு தெரியல. 10 பொருத்தம் பொருந்தினவன நாளா சாவுவான், 10ஆம் கிளாஸ் தோத்தவனே நாளா சாவுவான். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இவளுக்கு இப்ப குட்டியும் பயலையும் இஷ்டப்பட்டாங்களோ இவளுக்கு குளம் நாட்டாமையா இருப்பாவில்லை. இந்த நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை என்ன சொல்லுவாங்க, எங்க ஸ்டேட்டஸ் என்ன ஆவியது, இதை தான் அவிய மெயினா பாப்பனே தவிர அதுவும் நல்லா ஜீவிச்சணும் அந்த ஒரு மைண்ட் செட்டு இவியலுக்கு வரவே செய்யாது. மக்களே நான் சொல்லிய கேளுங்க, உண்டாக்கிய பைசாவை கொண்டு கண்ட ஓட்டனை கொண்டு கொடுத்துட்டு தெரியாதுங்க. நம்ம பிள்ளைங்க என்னத்தை கண்டு படிங்க, கையில ஒண்ணு வயத்துல ஒண்ணுன்னு கொடுத்துட்டு தெரியாதுங்க. போதாதைக்கு போதையை போட்டுட்டு தெரியாதுங்க. அவனோடதான் வாழ்க்கை.
என்ன வாழ்க்கடா.
நல்லவனுக்கு ஏதுடா வாழ்க்கைன்னு கேட்டா போலியாக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இருந்து பொக்கிட்டு காரியம் இல்லை. வேற என்ன சொல்லுங்க, நம்ம கஷ்டத்தை நம்ம நம்ம மக்கா செல்லணும். எனக்கு அவ்வளவு சங்கடம் உண்டு கேட்டீங்களா? எவனாவது வாதம் வந்து பேசினோளா? 5-6 நாளைக்கு முன்ன பேசினானு, இப்ப யாரும் பேசல. இது கரைச்சி ஒரு சொல்ல குழப்பம் இல்லையா, எல்லாம் நல்லபடி நடக்கும். வெளிநாட்டுல கடந்து இந்த டெய்லி ஃபோன் விളിச்சு அவன் என்னத்தையும் சென்னானா இந்த விஷயத்தை கேட்காதுங்க மக்களை. கேட்டு கேட்டு நீங்க தான் சங்கடப்படுவீங்க. அது வந்து கேட்காதுங்க. நடக்கும் இந்த வருஷம் எங்கிலும் எல்லாருக்கும் நல்ல போல சம்பவங்கள் நடக்கும். இந்த சாய கடையில இருந்துட்டு சாறு விட்டுட்டு இருப்பான்னு தெரியுமா, குண்டணிகளா மாதிரி மெயின் டீம் இவனு தான். இவனு இந்த ட்ரம்ப் கதையிலேருந்து நம்ம மோடிஜி கதை வர மொத்தம் தெரியும். அவர் என்ன நினைச்சியாருன்னு வர இவனை ஸ்பாட்ல சொல்லுவானு. என்ன உலக அரசியல் இருந்து உள்ளூர் அரசியல் வரை இருந்து பேசுவானு. போதாதைக்கு இவனுங்களை எப்படி விசாரிச்ச போயிட்டா வருங்க வருங்க உங்களுக்கு வேண்டி தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தான்னு அடிக்கி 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 தள்ளுவானுவன். இந்த இவ்வளவு வாயில இருந்து கொக்கை பீட்டா போச்சுன்னு சொன்னா கொக்கே பறந்து போச்சுன்னு சொல்லி டீம் வாழாக்கம் இது. பின்ன குண்டணிகளும் ஒரு பக்கம்னா குண்டணிகள் இல்லையா, இவ்வளவு இன்னொரு பக்கம். அப்போ சிலவுளோ எல்லாம் உண்டு கண்ட வீடுகளுக்கு போயிருந்து குண்டணி சொல்லுவாள். இப்போ எப்படின்னா 7 நாள் ஒரு டைம் டேபிள் போட்டிருக்கணும். இன்னைக்கு இந்த வீடு, நாளைக்கு அடுத்த வீடு. இந்த வீட்டுல ஒரு உடக்காச்சா அப்ப தெரிஞ்சுட்டு ஒரு 7 நாள் லீவ், அதுக்கப்புறம் திரும்ப வந்து தொடங்கி விடுவாள். இப்படின்னு கொஞ்சம் டீம் இப்படி தெரியுது. பின்ன இப்படி யாரெங்கிலும் போய் விசாரிச்ச போனா மதி, அவ்வளவு அது மதி.
சோழியை தீர்த்து விட்டுட்டு தான் போவாள். கண்டவள மக்கள்னா இவ்வளவு கண்டா வர செல்லுங்கன்னு சொல்லிட்டு வருவாள். தனக்க மக்கள்னா தன் குஞ்சு பொன் குஞ்சு. சும்மா தொண தொணன்னு பேசிட்டு இருக்காதுல. என்ன செய்யக்கிட்ட நான் 90களின் குழந்தை ஆகி போனேன். இல்ல ஒண்ணும் வேண்டாம். இப்போ ஸ்கிரீன்ல நான் ஒரு போட்டோ போடியேன் பாருங்க. கண்டிலா? இது யார் தெரியுமா? என்ன கூட 12th கூட படிச்ச என் கூட்டுக்காரிய மோவா. அவ இப்ப எத்தனை படிக்க தெரியுமா? கூட்டுக்காரிய மோவா 6ஆம் கிளாஸ். நான் 12ஆம் கிளாஸ் படிச்சேன். என் கூட்டுக்காரிய மோவா 6ஆம் கிளாஸ் படிச்சா. இப்ப தெரியுதா எங்க கஷ்டம் என்ன?
ஆண் பிள்ளை முடி போடும் பொன் தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு. ஆத்தாள நான் கேட்டு அறிஞ்சேனே பிறகு, ஆனாலும் பயன் என்ன அதுக்கு?